ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. சகுனி படத்தினுடைய டைரக்டர் சங்கர் தயாளன் அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா, அதாவது சகுனி படம் ரிலீஸ் ஆகி 8 வருஷங்கள் ஆகுது. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா இப்போ தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் டைரக்ட் பண்ணுறாரு. யோகி பாபுடைய லீட் ரோலாக வச்சு பண்ணுறாங்க. ஸோ படத்தினுடைய பெயர் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். அண்ட் இந்த திரைப்படத்தில் யோகி பாபு அவர்கள் தான் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அதுலேயும் வேற பொலிட்டிஷியன், அதாவது அரசியல்வாதியாக இந்த படத்தில் வந்து நடிக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வந்து படக்குழுவினர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ யோகி பாபுடைய ஃபேன்ஸால் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸ்ரீலீலா இப்போ ரீசெண்டாக ஒயிட் ட்ரெஸ்ஸில், அதாவது பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒயிட் ரஃபிள் பேட்டர்ன் ஷராரா செட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ட்ரிபிள் ஆர் படத்துக்கு அப்புறமா குளோபல் ஸ்டார் ராம்சரண் அவங்களுடைய ஃபேன் பேஸே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ ஈவன் இந்தியாவை தாண்டி வேர்ல்டு வைடே அதிகமான ஒரு ஃபேன்ஸை கொண்டு வர இருக்கிறாரு. அண்ட் இப்போ அவருடைய அடுத்தடுத்த படங்களுடைய பூஜை எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ அவருடைய RC 17 படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. ஸோ இந்த திரைப்படத்தை யார் டைரக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரங்கஸ்தலத்தை டைரக்ட் பண்ண சுகுமார் அவர்கள் தான் வந்து டைரக்ட் பண்ண போறாங்க. அகெயின் அந்த காம்போவே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க வந்து இணைகிறாங்க. அதாவது ரங்கஸ்தலம் படத்தினுடைய டைரக்டர் சுகுமார் அண்ட் படத்தை தயாரிச்சவங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அண்ட் ஹீரோவா ராம்சரண் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் DSP Devi Sri Prasad அவர்கள். மறுபடியும் இவங்க 4 பேருடைய காம்போல தான் இப்போ இந்த திரைப்படம் வந்து உருவாக போகுது. அண்ட் படத்துக்கு இப்போ வரைக்கும் டைட்டில் இல்லாமல் டெம்பரவரியாக RC 17 சொல்லி வச்சிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய ஷூட்டிங் இந்த இயர் செகண்ட் ஹாஃப்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் படம் வந்து 2025 இறுதியில் வந்து நல்ல பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இன்னும் ஃபர்தராக இன்னும் வேற யாரெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். ரகுல் பிரீத் சிங் ரொம்பவே அல்டிமேட்டான கேஷுவல் டெனிம் ஜாக்கெட்டோடையும் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான டெனிம் ஜீன்ஸோடையும் வந்து மேட்ச் பண்ணி அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ஜிவி பிரகாஷுடைய நடிப்பில் உருவாயிருக்கக்கூடிய பல படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஆனந்த் ரவிச்சந்திரன் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவான திரைப்படம் தான் டியர். அண்ட் இந்த திரைப்படத்தில் ஜிவி பிரகாஷ் அவர்களோட சேர்ந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏப்ரல் 11 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு முன்னாடி, அதாவது முந்தின வீக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள் படம் இருக்குது, அதுக்கு அடுத்த வீக்கம் வந்து இருக்குது. ஸோ லைனாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை கலெக்ட் பண்ணுறதுக்காகவே ஜிவி பிரகாஷோடைய படங்கள் தயாராக இருக்குது. பிரியங்கா மோகன் ப்ளூ ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப அழகான போசஸ்லாம் அவங்க கொடுத்துருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. மந்த்ரா வீரபாண்டியனுடைய டைரக்ஷன்ல வெங்கட் செங்குட்டுவன் மற்றும் இவானா இவங்களுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் மதிமாறன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து லாஸ்ட் இயர் டிசம்பர்ல ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஒரு கலவையான ஒரு ஃபீட்பேக் வந்திருந்தது. அண்ட் ஒரு சில பேர் ரொம்பவே அட்டகாசமாக அந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே எல்லாமே இருந்தது. அண்ட் இன்னும் கொஞ்சம் கூட ரா கண்டென்ட்டும் இருந்தது. ஸோ எல்லாமே வந்து கலவையான ஒரு இதுவாக தான் இருந்தது. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தை வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டில் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ உங்களுடைய ஃபேவரட்டான ஓடிடியில் இந்த திரைப்படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. டைகர் ஷெராஃப் இப்போ ஜாமெட்ரிக் பிரிண்ட்ல இருக்கக்கூடிய ஜாக்கெட்ல அவருடைய நெக்ஸ்ட் மூவினுடைய ப்ரொமோஷனுக்காக எடுத்த ஃபோட்டோ ஷூட்ல அவ்வளவு ஹேண்ட்ஸமாக இருந்தார். வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்வதேஷ் எம்எஸ் அவர்களுடைய டைரக்ஷன்ல யோகி பாபு, சோனா, ரோபோ சங்கர் மற்றும் பலர் நடித்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பூமர் அங்கிள். அண்ட் இந்த திரைப்படம் இந்த வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தினுடைய 90s kit பாடல் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து அடுத்த பாடல், அதாவது இந்த படத்தினுடைய டிக்டாக்ன்ற சாங் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. மொனாலி தாக்கூர் சிங்கர் வந்து இப்போ அவங்களுடைய கான்சர்ட் ஒன்று நடந்திருந்தது. அண்ட் அதில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
தங்கர் பச்சான் அவங்களுடைய டைரக்ஷனில் பார்த்திபன், தேவயானி, நந்திதா தாஸ் இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் அழகி. அண்ட் இப்போ இந்த படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நந்திதா தாஸ் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸில் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். அவங்களுடைய பழைய நினைவுகளை வந்து நினைவூட்டுற விதமாகவும் அதனுடைய ரொம்ப கோர்வையான ஒரு படமாக எடுத்திருப்பாங்க. முக்கியமாக இந்த படத்தினுடைய பிக்சரைசேஷனாக இருக்கட்டும், டோன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த அழகி படத்தை மறுபடியும் ரீரிலீஸ் பண்ணுறது இப்போ ட்ரெண்டாகவும் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் வரக்கூடிய படங்களை விட பழைய காலத்தில், அதாவது ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்களில் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணும்போது அதை ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் தியேட்டரில் பார்க்குறதுல அவ்வளோ ஒரு ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போது அழகி படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டையும் அறிவிச்சிருக்கிறாங்க படக்குழுவினர். வினிதா இப்போ ரொம்பவே ஒரு அல்டிமேட்டான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்கள பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. இந்தாங்க அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வினோத் ராஜன் அவர்கள் டைரக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படம் தான் ஃபைண்டர். அண்ட் இந்த திரைப்படத்தில் சார்லி அவர்கள், சென்றாயன், நிழல்கள் ரவி இன்னும் பல பேர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. துணை வேடங்களில் வந்து காளி வெங்கட் இவங்களாம் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய கதை வந்து ஒரு நிஜ வாழ்க்கையில் ஆல்ரெடி ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு கதையாக தான் இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு த்ரில்லர் படமாக தான் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்றதும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய டைட்டிலோடு சேர்ந்து படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்து ரிலீஸ் பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சந்தோஷ் மோகன் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகிறதுக்காக இப்போ டீம் அப் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் போலீஸ் டே. அண்ட் இந்த படம் வந்து மலையாளத்தில் எடுக்கிறாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னுடைய மர்டர் சம்மந்தப்பட்ட கதைக்களத்தை எடுத்து தான் இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஹன்சிபா ஹாசன், டைனி டாம் மற்றும் நந்து அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய திரைக்கதையிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நாங்கள் மெனக்கெட்டு அதுக்கான ஒர்க்கு எல்லாமே வந்து இப்போ போயிட்டுருக்குது. அண்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.